Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
எந்த ஆட்சி வந்தாலும் இந்த போக்குவரத்து துறையை பொறுத்த மட்டும் இது பல்வேறு குறைகள் இருக்குல்ல, இதுக்கு என்ன காரணம்?
ஆண்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு வண்டி கணக்கு போட்டு அந்த ஐயா பதினஞ்சாயிரம் வண்டி சொன்னார் அந்த அஞ்சு வருஷத்துக்கு. அப்படின்னா இந்த மூணு வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஒன்பதாயிரம் வண்டி வாங்கிருக்கணுமா வேணாமா? இப்போ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு வண்டி வாங்கியிருக்கேன்னு நேற்று நேற்று தான் அவங்க அறிக்கையில் சொல்கிறாங்க. செக்ரட்டரி லெட்டர் எழுதினார் ஆல் எம்டிக்கு எட்டு கோட்டத்துக்கும். உடனடியாக நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எவ்வளோ வண்டிகள் பாதிக்கப்பட்டிருக்குது, இயக்கக்கூடிய நிலையில் இல்லாத வண்டிங்க எத்தனை ரிப்போர்ட் கொடுங்கன்னு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. முப்பது சதவீத பேருந்துகள் இயக்கப்படக்கூடிய அளவில் கண்டிஷன் இல்லை, இயக்க முடியாது.
இந்த கட்சி ஆட்சியில் இருக்கும் போது தான் இது இருக்குன்னு இல்லை, எல்லா கட்சியும் ஐ மீன் அதிமுக இருந்தப்பையும் இப்படிதான் இருக்கு. இது தொடர்ச்சியா இப்படியே இருக்குன்னு தான் என்னோட கேள்வி.
சார் ஒரு நிமிஷம் சார், நீங்கள் அந்த இடத்துல தான் சின்ன இது. அதிமுக ஆட்சி காலத்தில் பொதுமக்கள் சேவைத்துறை இதை வந்து குறையில்லாத பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மினி பஸ் வந்து சார் அவ்வளோ பஸ் மினி பஸ் வாங்குச்சு. ஒரு வண்டி இப்போ ஓடுதா பார்த்தீங்களா? என்ன ஆச்சு இந்த வண்டிங்கெல்லாம்? நூறு வண்டிக்கு பாடி பில்டு அப்படியே இருக்கிறத பிரிச்சுட்டு தகடு எடுத்துட்டு ஆங்கிலாம் வெல்டு பண்ணி புது தகடு அடிச்சு ரெடி பண்ணுறது தான் வண்டி. அண்டர் சேஸில் எந்த வேலையும் இல்லை. அந்த வண்டி தான் வீடு பிடிக்கணும் வந்து உங்களுக்கு தெரியும், ஃபோட்டோலாம் கூட என்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி வீலே பிடிக்கணும் ஓடுது கீழே.
அதிமுக ஆட்சியிலையும் சரி திமுக ஆட்சியிலையும் சரி அரசு போக்குவரத்து துறை லாபத்தில் இயங்குனதா? கிடையாது கிடையாது.
கிடையாது, வராது. ஏன் வராதுன்னா இது.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் அண்ணா தொழிற்சங்க பேரவையின் மாநில செயலாளர் Kamalakannan இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ tamilnadu அரசு போக்குவரத்து துறை பற்றி பார்த்தீங்கன்னா மகளிருக்கு இலவச பேருந்து இருக்குது, மாணவர்களுக்கு வந்து இலவச பஸ் பாஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு சலுகைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்றும் tamilnadu அரசு போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் எந்த ஆட்சியும் வந்தாலும் இது வந்து ஒரு லாபகரமானதாக இல்லை. இன்னும் வந்து எண்பது சதவீத பேருந்துகள் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, போதிய அந்த வசதிகள் இல்லாத தான் ஓடிட்டு இருக்கு, அந்த போதிய கட்டமைப்பு இல்லாமல் தான் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கு. எந்த ஆட்சி வந்தாலும் இந்த போக்குவரத்து துறையை பொறுத்த மட்டும் இது பல்வேறு குறைகள் இருக்குல்ல, இதுக்கு என்ன காரணம்?
சார் அதாவது வந்து இங்கே நே முந்தா நாள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் பெயரில் ஒரு அறிக்கை வந்திருக்குங்க. அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு டு பதினொன்று அஞ்சு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேருந்தை நாங்கள் கொள்முதல் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐந்து ஆண்டுகளுக்கு. ஆனால் அதிமுக வந்து பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் பதினாலாயிரத்தி சில்லற பேருந்து தான் கொள்முதல் பண்ணாங்க பத்து வருஷத்துலன்னு சொல்கிறாங்க. இவங்க வாங்கின வண்டி வந்து பதினொன்று எண்டில் பத்து ஒம்பது அந்த இடத்துல வாங்கினது பதினஞ்சு வருஷம் அந்த வண்டியை நம்ம ஓட்டலாம். இதுக்கு முன்னாடி இருந்த வண்டிகள் ஓட்ட முடியாத வண்டிகளை நாங்கள் வந்து கண்டம் பண்ணிவிட்டு மாண்புமிகு அம்மா அரசு வந்து அப்போ புதிய பேருந்துகள் பதினாலாயிரத்தி சில்லற பேருந்துகள் வாங்கினது அந்த பத்து ஆண்டுகளில். அதுலேயும் உங்களுக்கு சொன்னோம்னா குறிப்பாக வந்து ப பதினெட்டு பத்தொம்போது இருபது வந்து கொரோனா பீரியடு. அப்போ வந்து எதுவும் வண்டிகள் ப பர்ச்சேஸே பண்ணலை. அந்த வாங்கப்பட்ட வண்டிகள் அனைத்துமே இந்த வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இவங்க வந்து சொன்ன கணக்கு பிரகாரம் ஒரு ஆண்டுக்கு நாங்கள் ஐந்து ஆண்டுக்கு மா ஆண்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு வண்டி கணக்கு போட்டு அந்த பதின ஐயா பதினஞ்சாயிரம் வண்டி சொன்னார் அந்த அஞ்சு வருஷத்துக்கு. அப்படின்னா இந்த மூணு வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஒம்பதாயிரம் வண்டி வாங்கிருக்கணுமா வேணாமா? இப்போ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு வண்டி வாங்கியிருக்கேன்னு நேற்று நேற்று தான் அவங்க அறிக்கையில் சொல்கிறாங்க.
இந்த மாதம் மாதம் நூறு பேருந்துகள் வரப்போகுது புதுசாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு
அது சார் நமக்கு தேவை வந்து இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு நாலு அன்னைக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இருபத்தி ஏழு நாலு அன்னைக்கு ஒரு இன்சிடென்ட், சாரி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு இன்சிடென்ட். என்ன இன்சிடென்ட்னா, ஒரு கண்ட்ராக்டரு வண்டியிலேருந்து அப்படியே போய் கீழே விழுந்துட்டார் சீட்டோட, தெரியுங்களா? அந்த பிரச்சனை வந்த உடனே செக்ரட்டரி லெட்டர் எழுதினார் ஆல் எம்டிக்கு எட்டு கோட்டத்துக்கும். உடனடியாக நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எவ்வளோ வண்டிகள் பாதிக்கப்பட்டிருக்குது, பேருந்து இயக்கப்படாத இயக்கக்கூடிய நிலையில் இல்லாத வண்டிங்க எத்தனை ரிப்போர்ட் கொடுங்கன்னு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. முப்பது சதவீத பேருந்துகள் இயக்கப்படக்கூடிய அளவில் கண்டிஷன் இல்லை, இயக்க முடியாது அப்படின்றத ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்படின்னா என்னென்னா இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்து தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொன்னால் முப்பது சதவீதம் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு வண்டிக்கு மேலே உங்களுக்கு வந்து ஓட்ட முடியாத சூழ்நிலை. சரி, இவர் உடனே ரிப்போர்ட், அடுத்த ரிப்போர்ட்டு வந்து இங்கேருந்து போகுது. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த வாகனங்கள்லாம் சீர் செய்யணும். சரி, உடனே முப்பத்தோராந்தேதி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. நாற்பத்தெட்டு சதவீத நாளில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அனைத்து வந்து வண்டிகளும் சீர் செய்யப்பட்டது. எப்படி பண்ணீங்க? டயர் வாங்கலை, பேட்டரி வாங்கலை. அப்படி பார்க்க போனால் கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்மளது வந்து சென்னையில் வந்து மூவாயிரத்தி இரநூறு வண்டி ஆப்ரேட் ஆகணும். அன்றைக்கி ஆப்ரேட் ஆனது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி சில்லற வண்டி தான் ஆப்ரேட் ஆகுது. கிட்டத்தட்ட ஆறுநூறு வண்டி ஓடலை. ஏன் ஓடலை? டிரைவர் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து டெய்லி வேஜஸில் தினக்கூலி அடிப்படையில் டிரைவருங்களை எடுக்கிறீங்க, அதை நாங்கள் கண்டிக்கிறோம். ஆனால் அவங்க கேட்கல. அப்படி எடுக்கும்போது வண்டி ஓட்ட டிரைவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ ஏன் இந்த ஆறுநூறு வண்டி ஆப்ரேட் பண்ணாத இருக்கிறீங்க சென்னையில் மட்டுமே? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வண்டிங்க நிற்கிது. காரணம், வண்டி வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை, வண்டிகள் பழுது அடைஞ்சிருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு மெக்கானிக் இல்லை, வெளியிலேருந்து ஆள் வந்து இன்னும் இதுவரையிலும் ஆள் எடுக்கலை புதுசாக மெக்கானிக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு வண்டியை வந்து நீங்கள் சரி பண்ணீங்க?
சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க திமுக ஆட்சி காலத்தை வச்சு நீங்கள் சொல்லிட்டீங்க சார்.
அதை நான் கேட்குறேன்.
ஆனால் இதுக்கு முன்பையும் அதிமுக ஆட்சி இருந்தபோதும் சரி இப்போவும் சரி கிராமப்புறங்களை இயக்குகிற பேருந்துகளில் வந்து இப்போ அந்த மழை பெஞ்சா ஒழுகும் அந்த மாதிரி தான் இருக்கும். அதே போல் வந்து இப்போ எல்லா பஸ்லையும் ஸ்டெப்னி இருக்காது, பஞ்சர் ஆயிடுச்சுன்னா இறங்கணும், இன்னொரு மறுபடியும் டிப்போவில் சொல்லி அங்கேருந்து வந்து தான் பார்ப்பாங்க. சில பேருந்துகளை வந்து இந்த பின்னாடி நாலு ரெண்டு சீட்டை கழட்டி எடுத்துட்டு அங்கே வந்து அந்த ஸ்டெப்னி டயரை வச்சுருப்பாங்க. ஏதாச்சும் மக்கள் ஏறினாங்கன்னா சில பேர் அந்த டயர்லேயே உட்காந்துட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இது வந்து இந்த கட்சி ஆட்சியில் இருக்கும் போது தான் இது இருக்குன்னு இல்லை, எல்லா கட்சியும் ஐ மீன் அதிமுக இருந்தப்பையும் இப்படி தான் இருக்குது. இது தொடர்ச்சியாக இப்படியே இருக்குன்னு தான் என்னோட கேள்வி.
சார் ஒரு நிமிஷம் சார், நீங்கள் அந்த இடத்துல தான் சின்ன இது. அதிமுக ஆட்சி காலத்தில் அம்மாவாகட்டும் அண்ணன் எடப்பாடியார் ஆகட்டும் பொதுமக்கள் சேவைத்துறை இதை வந்து குறையில்லாத பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மினி பஸ் வந்து சார் அவ்வளோ பஸ் மினி பஸ் வாங்குச்சு. ஒரு வண்டி இப்போ ஓடுதா பார்த்தீங்களா? என்ன ஆச்சு இந்த வண்டிங்கெல்லாம்?
சில பேருந்துகள் பார்த்துட்டு தான் சார் இருக்கும்.
இல்லை, எங்கேயோ ஒரு வண்டி பத்து வண்டி ஓடின ஓடல ஒரு வண்டி ஓடுது, மிச்சம் எட்டு ஒம்பது வண்டி நிறுத்தியாச்சு. இதையெல்லாம் வந்து திரும்ப இவங்க ரீஆர்கனைசேஷனே பண்ணலை. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், வண்டி பழுது நீக்கிறதுக்கு இன்றைக்கி ரிட்டையர்ட் ஆனவங்க கிட்டத்தட்ட சார் இப்போ இந்த ப ஏழு எட்டு வருஷத்தில் வந்து ஆள் எடுக்கவே இல்லை. நம்ம ஆள் எடுக்காத போது நாங்கள் இருக்கும்போது ஆட்சியில் ஏழாயிரம் பேர் ஆள் எடுத்தது, ஏ அதுக்கப்புறம் ஆளே எடுக்கலை. ச ஆள் இல்லாத போது மெக்கானிக் இல்லை, டிரைவர் இல்லை, கண்ட்ராக்டர் இல்லை, இந்த க ஷார்ட்டேஜ் இருக்குது. இதை வந்து இந்த அரசாங்கம் நிவர்த்தி பண்ணவே இல்லை. வந்து மூணு வருஷத்தில் நாங்கள் வந்து நாங்கள் இப்படி பண்ணிடுறோம், உங்கள் தொழிலாளிகள்லாம் கொடுக்க வேண்டிய நிலுவையெல்லாம் கொடுத்துட்றோம், நூறு நாளில் வந்து நாங்கள் பழைய ஓய்வூதியம் தானே அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணாங்களே வழியாக அவங்களுக்கு தேவையான எந்த சலுகையும் பண்ணி தரல. வண்டிகள் வந்து பிரேக் டவுன் ஆகிருக்கிறதுக்கு காரணமே வண்டிகள் வந்து ஏஜி முடிஞ்சு போய் இந்த அரசாங்கம் தான் சார் முதல் முதல்ல ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. யாருக்கு? மத்திய அரசுக்கு. பதினைந்து ஆண்டு காலம் ஆயுட்காலம் அந்த வண்டி முடிஞ்சு போகுது. கவர்மெண்ட்டுடைய ரூல் அதுதான். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஆண்டு காலம் நேரம் அதிகப்படியான கால நீட்டிப்பு வேணும், எங்கள் வண்டிங்கெல்லாம் சரி பண்ணணும். இதுவரையிலும் சரித்திரத்திலே இல்லாத மாதிரி இது கேட்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
இல்லை, ஒம்பது ஒம்பது ஆண்டுகள்லேருந்து பன்னெண்டு ஆண்டுகளாக நீட்டிச்சிருக்காங்களா
இல்லை சார், அது வந்து நமக்குள்ளே இருக்கிறது சார். இந்த நம்ம வண்டி ஓட்டுற கிலோமீட்டர் பேஸ் பண்ணி மத்திய அரசாங்கத்துடைய நாம்ஸே வந்து ஒரு வண்டி எடுத்தால் பதினஞ்சு ஆண்டுகள் தான் அந்த பா அதோட ஆயில். அதுக்கப்புறம் அந்த வண்டி கண்டம் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து பாஞ்சு வருஷத்துக்கு மேலே உள்ள வண்டி கார் வண்டியாக இருந்தாலும் சரி லாரிலாம் கூட மாற்றிடணும்னு சொல்லி மத்திய அரசாங்கம் அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் நாம்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே இவங்க லெட்டர் எழுதி இன்னும் எங்களுக்கு ரெண்டு வருஷம் ஒன்றே முக்கால் வருஷம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது இதுவெல்லாம் எல்லாது வந்து ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கும் ஐயாயிரம் கோடிக்கு மேலே நாங்கள் பேருந்து வாங்குறதுக்கு ஒதுக்குறோம்னு சொல்லி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கண்டினியூவாக வந்துட்டு இருக்குது. இது வரலும் பேருந்து வரல, இப்போ தான் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு பேருந்து வரும்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆச்சு அந்த ஒதுக்கின பணம்? ஒதுக்கின பணத்தில் ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவையை கொடுக்கல. இப்போ ஓய்வு பெற்றவங்க இருபத்தி ரெண்டுலேருந்து வரைக்கும் அப்புறம் ஓய்வு பெற்றவங்களுக்கு ஒரு பைசா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பல பயன் பிஎஃப் ப்ராடக்ட் ஃபண்டு எந்த ஃபண்டும் கொடுக்கல. புதுசாக பேருந்து வாங்கலை. என்ன பண்ணீங்க இந்த பணத்தை? இவ்வளோ பணம் வந்தது என்ன பண்ணீங்க? அலாட்மெண்ட் இப்போ சொல்லியிருக்காரு அமைச்சர்.
சார்? இப்போ அந்த மஞ்சள் நிற பேருந்து வந்து இப்போ மறுபடியும் வந்து அது ஐ மீன் பாடி நியூவாக பில்ட் பண்ணி அது விட்டுருக்காங்க.
அது வந்து அதுதான் சார் இப்போ வந்து அது வந்து இப்போ வந்து ஐநூறு வண்டி பண்ண போகிறோன்னு சொல்லி நூறு வண்டி இவங்க இங்கே மதுராந்தகத்தில் தான் ஜிஎஸ் பாடி பில்டில் பாடி பில்டிங் ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நூறு வண்டிக்கு பாடி பில்டு அப்படியே இருக்கிறத பிரிச்சுட்டு தகுடு எடுத்துகிட்டு ஆங்கிலாம் வெல்டு பண்ணி புது தகுடு அடித்து ரெடி பண்ணுறது தான். வண்டி அண்டர் சேஸில் எந்த வேலையும் இல்லை. அந்த வண்டி தான் வீடு பிடிங்கன்னு வந்து உங்களுக்கு தெரியும், ஃபோட்டோலாம் கூட என்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி வீலே பிடிங்கின்னு ஓடுது கீழே, பாடி மேலே ஷோ பண்ணியிருந்தா பண்ண பேஸ்மெண்ட் ஒன்றும் இல்லையே. அதுக்கு வந்து காரணம் புது வண்டி மாற்றணும் சார். புது வண்டி மாற்றினா தான் இது சரியாக வரும். பழைய வண்டி ரீஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்கு வந்து நல்ல கண்டிஷன் பண்ணணும். கீழே அண்டர் சைஸில் பண்ணாமல் மேலே மட்டும் பாடி பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்போ வந்து கூட நாங்கள் ஒன்று கேட்குறேன், இப்போ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு வண்டி வந்து புதிய வண்டி பாடி பில்டிங் ஆகுது. எங்கே ஆகுது?
ராஜஸ்தான் மாநிலம் கார்வாரில் நடக்குது. ஏன் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் இவ்வளோ மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், போகணும் வரணுன்றீங்க? இன்னைக்கு கரூரில் இருக்கக்கூடிய பஸ் பாடி பில்டர்லாம் வேலை இல்லாத உட்காந்துருக்காங்க. இந்த பே பேருந்தெல்லாம் இங்கே பண்ணியிருந்தோம்னா இதுக்கு வாங்கக்கூடிய உபப்பொருட்கள், அதாவது ஆங்கில சட்டம் சார், அப்படி அது அது சார் நம்ம என்ன பண்ணணும் சார், நம்ம வண்டி ஒரு நிமிஷம் ஒரு வண்டிக்கு வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய் பாடி பில்டிங் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் வச்சிங்கன்னா அந்த இருபது லட்ச ரூபாய்க்கு சாமான் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்.
அது யார் டெண்டர் கொடுக்குறாங்களோ அந்த எந்த நிறுவனம் எப்படி முடிவு சொல்கிறாங்களோ அவங்க தான் சார் எடுக்கிறாங்க.
லேபர் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் வரும். இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கும் வாங்கக்கூடிய சாமானை தமிழ்நாட்டிலே வாங்கினான்னா சேல் டாக்ஸ் tamilnadu கவர்மெண்ட்டுக்கு வரும். இதை எடுத்து நீங்கள் ராஜஸ்தானில் கொடுக்குறீங்களே, ஹிந்தி பேசக்கூடாது, ஹிந்தி செய்யக்கூடாதுன்னு
அதிமுக ஆட்சியில் கரெக்டாக நடந்துட்டு இருந்ததுன்னு சொல்கிறீங்களா?
எல்லாமே இங்கே தான் பண்ணியிருந்தாங்க சார். பாடி பில்டிங் இங்கே பண்ணுவாங்க, அதில் ஒன்றும் நான் சொல்ல. இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். எழுநூற்றி தொண்ணூறு வண்டி இங்கே கொடுத்துருந்தா இவங்க பாடி பில்டு பண்ணியிருப்பாங்க, அது நிற்குது. இப்போ வெளியில் போய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது ஒன்றும் வரணும். இங்கேருந்து சார் ராஜஸ்தான் போகிறதுனா வண்டி தலைமையில தூக்கிட்டு போகிறதில்ல, ஓட்டிகிட்டு போகணும். கிட்டத்தட்ட ஒரு வண்டிக்கு குறைஞ்சது அப் அண்ட் டவுன் போயிட்டு வந்தால் ஒரு ஐநூறு அறநூறு லிட்டர் டீசலு பிடிச்சிரும். அப்போ அந்த அறுநூறு லிட்டர் டீசல் இன்ட்டு நூறுரூபானாக்கா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் டீசல், டிரைவர் சம்பளம் ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா செலவாகும். இதெல்லாம் வந்து நம்ம இதில் வந்துடும், அது வந்து டிரான்ஸ்போர்ட் கணக்கில் இதில் வந்துடும். அப்படி இதெல்லாம் செலவுகள். எழுநூறு வண்டி அங்கே போயிட்டு
ஆனால் இப்பயும் செய்திகள்லாம் பார்க்க முடியுது, பேருந்துகள் படிக்கட்டுகள் கழண்டு விழுவது, மெயின் மீன் பேருந்தில் பயணிச்சுட்டு இருக்க அங்கே பயணிகள் வந்து கீழே அந்த சீட்டு கீழே விழுவுறாங்க.
கீழே விழுந்துருக்கு
இந்த அரசு பேருந்துகள்லாம் முறையாக எஃப்சி செய்யப்படுதா சார்?
சார். அதுதான் சார் இல்லை, அதுதான் நான் இப்போ ஒரே வார்த்தை என்னென்னா, இன்னைக்கு இந்த police காவல்துறை வந்து இன்னைக்கு எங்கள் பேரில் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி பிரேக் இன்ஸ்பெக்டருக்கு பூரா பேர் ரோட்டில் வந்து நின்று வண்டி செக் பண்ணாங்கன்னா ஒரு வண்டி கூட ஓடாது. காரணம் என்னென்னா எல்லாமே இந்த அடி சட்டங்கள்லாம் பூரா தண்ணி பட்டு தண்ணி பட்டு எல்லாம் இத்து போச்சு சார். அதனால தான் பல பலகை புட்டுக்கிட்டு விழுறது, படி கீழே பேத்துக்கிட்டு விழுறது, இதெல்லாம் ரீசெட் பண்ணணும்னா ரீபாடி பில்டு பண்ணால் தான் முடியும். வண்டி வண்டி மாதம் அதிகாரிகள் கம்மி சார். இன்றைக்கி இப்போ இதில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பிரேக் இன்ஸ்பெக்டர் அஞ்சு வே இன்ஸ்பெக்டருடைய வேலையை பார்க்குறாரு. இன்றைக்கி நிறைய வேக்கன்சி ஆகி போச்சு. அதுக்கு ஒன்றும் எடுக்கலை, பிரேக் இன்ஸ்பெக்டர் எடுக்கலை, அப்புறம் ஆர்டிஓ ப்ரொமோஷன் ஆகலை, அவங்க ரோட்டுக்கு வர வந்து செக்கிங் பண்ணல. இதெல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு தேவையில்லாமல் வண்டியை நம்ம பேரில் குறை பூரா அரசு பேரில் வச்சுக்கிட்டு அதையும் நம்ம தொழிலாளிகளை பழி வாங்குறது ஏற்றுக்கூடிய ஜெயில
ஏன்னா இதில் என்னென்னா மற்ற மாநிலங்களோட தமிழ்நாட்டில் தான் அந்த ப பேருந்து கட்டணம் வந்து கம்மியாக இருக்குது
சார். கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் சார், அன்னையிலேருந்தே இது சேவை மனப்பான்மைன்றதுனால வந்து சார் இது வந்து முதல்ல வந்து எழுபத்தி ரெண்டுக்கு முன்னே அரசு துறை சார். எழுபத்தி ரெண்டில் அப்போதைய முதலமைச்சர் வந்து பொதுத்துறையாக மாற்றினாருங்க. மாற்றினதுக்கு அப்புறம் தான் சார் இந்த குழப்பம். அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையே இல்லை. அரசு துறையாக இருக்கும்போது அந்த டயத்துக்கு வந்து அதிகாரிகள் வந்து இதை எடுத்து போட்டு பண்ணிவிடுவாங்க, அவங்க யாரையும் கேட்க மாட்டாங்க. இந்த வேல்யூவேஷனு இந்த டேட்டு முடிஞ்சால் வண்டி கண்டம் பண்ணு எல்லாம் பண்ணு. இது அதிகாரிங்க இங்கே இவங்க கையில் வந்ததுக்கப்புறம் பொதுத்துறையில் இவங்க வந்து அரசுக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காகவும் பணம் இல்லைன்னா ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ வந்து சார் ப்ராவிடன்ட் எங்களுக்கு கட்ட வேண்டிய சொசைட்டி பணம், எங்களுக்கு கட்ட வேண்டிய எல்ஐசி பணம், இது எல்லாம் ஒரு மாதம் சம்பளத்தில் பிடிச்சிடுறாங்க. ஆனால் அங்கே கட்டுறாங்களான்னா கட்டலை. அந்த பணத்தை எடுத்து டீசலுக்கு கொடுக்குறாங்க, அந்த பணத்தை எடுத்து வேறு செலவு பண்ணுறாங்க எம்டிஸுங்க.
சார். அதாவது ஒரே ஒரு சிம்பிளாக கேள்வி கேட்டுக்கிறேன் சார், அதிமுக ஆட்சியிலையும் சரி திமுக ஆட்சியிலையும் சரி அரசு போக்குவரத்து துறை லாபத்தில் இயங்குனதா? கிடையாது கிடையாது.
கிடையாது, வராது. ஏன் வராதுன்னா இது போ நான் தான் திரும்ப அங்கேயே வந்துடுறேன். சேவைத்துறை இத்தனாயிரம் பேர் வந்து இலவச பயணங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இதில் வந்து நம்ம லாபமே பார்க்க முடியாது.
சரி, அதை தாண்டி நீங்கள் வந்து லாபம் பார்க்க முடியாது, ஓகே, சேவைத்துறைன்ட்டீங்க. அதை தாண்டி ரெண்டு ஆட்சியிலையுமே சரி போக்குவரத்து துறையில் வந்து எந்த இந்த பேருந்துகள்லாம் வந்து தரம் வாய்ந்ததாக இருக்கா? கிடையாது. ஏன்னா ரெண்டு இதுலேயுமே ஏதாவது ஒரு வகையில் வந்து
இல்லை சார், நீங்கள் அதில் தான் அந்த இடத்துல வந்து ஒரு தவறு. இப்போ வந்து அந்த ஆண்டுக்கு இவ்வளோ வண்டின்னு வந்து புது வண்டி கண்ட பழைய வண்டி கண்டம் ஆகிடும் சார். நீங்கள் அந்த ஒரு அவரே சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று
சார் இன்னும் கிராமப்புறங்கள் எந்த ஆட்சியாக இருந்தாலும் அந்த பழைய பேருந்து அந்த ஒரு
இல்லை, அதுதான் என்னன்னா இங்கே வந்து புது வண்டி போட்டாங்கன்னா இந்த வண்டி எடுத்து அங்கே மாற்றிடுவாங்க. அந்த கிராமத்தில் வந்து ஒரு ட்ரிப்பு கம்மியாக போகிறதுனால சிட்டியில் போடுற வண்டி அந்த மாநகர ஓடுற வண்டி புது வண்டியாக இருக்கும். இந்த பழைய வண்டிங்கெல்லாம் எடுத்து இன்னும் ரெண்டு வருஷம் ஓட்டலாம்னா அங்கே போடுவாங்க. அது ரெகுலராக நடக்கிறது, அதில் ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா பதினஞ்சில் பாஞ்சாயிரம் வண்டி அஞ்சா அஞ்சு வருஷத்தில் நீங்கள் வாங்கினீங்க. நாங்கள் பத்து வருஷத்தில் வந்து பத்து வருஷத்தில் ரெண்டு வருஷம் கொரோனா போயிடுச்சு, பதிமூணு வருஷத்தில் நாங்கள் பதினஞ்சாயிரம் வண்டி வாங்கியிருக்கிறோம். நீங்கள் மூணு வருஷமாக வண்டியே வாங்காமல் அப்புறம் இருக்கிற வண்டியை ஓட்டுனா இந்த ப்ராப்ளம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ஆக்சிடென்ட் இவ்வளோ ஆகிறதுக்கு காரணம்
சார் கிட்டத்தட்ட அவங்களும் பதினஞ்சாயிரம் பேருந்துகளுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் அதான் சொல்கிறாரு, டெண்டர் விட்டுருக்கு, இப்போ மாதம் நூறு பேருந்துகள் போக்குவரத்து துறையில் ஜாயிண்டாக இருக்குது.
சார். அப்போ பாஞ்சாயிரம் வண்டி எத்தனை வருஷம் பொறுத்து வர்றது? நீங்கள் ஒரு ஐடியா கொடுங்க. நீங்கள் அவர் சொன்னதே எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தஞ்சுக்கு உள்ள வந்து நான் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு பேருந்து வந்துடும். இருபது இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு பட்ஜெட் அலாட் பண்ண போகிறேன். இப்படியே பேசி மூணு வருஷம் ஆகிப்போச்சு சார். மூணு வருஷத்தில் எத்தனை வண்டி வந்தது? நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் வண்டி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம நம்பலாம். நீங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க பாஞ்சாயிரம் வண்டி வாங்க போகிறீங்க. எப்போ வாங்க போகிறீங்க? இப்போ அடுத்தது ஒன்று ஒரு வருஷம், அதுக்கு அடுத்த வருஷத்தில் எலெக்ஷன் வந்துடுது. எலெக்ஷனுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அன்றைக்கி அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மாற்றம் வந்துடும்போது இதெல்லாம் அடிபட்டு போயிடும். காலம் தாழ்த்தாமல் இது போர்க்கால அடிப்படையில் பொதுச்சேவை நிறுவனத்துக்கு அரசு வந்து உடனடியாக நிதியை ஒதுக்கீடு செய்து இதுக்கு வந்து ஒரு க இது கமிட்டி போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணணும்.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி பல தகவலை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.